காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மகாவலி ஆற்றை ஒட்டிய தாழ் நிலங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. டிட்வாவின் தாக்கம் கடற்கரை பகுதிகள் பாதிப்பு, கடற்தொழிலாளர்களுக்கு பெரும் அச்சுறுத்தல். பயணச்சீட்டு இல்லை, கடவுச்சீட்டு இல்லை, ஆனாலும் விமானத்தில் பறக்க முற்பட்ட பயணி. இனி விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து இலங்கையின் 200 கடல் மைல் நீளத்திலான கடற்கரையோரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. டன் கணக்கிலான தாவரக் கழிவுகள் மற்றும் ஏனைய குப்பைகள் கடலில் கலந்திருப்பதால் இது நாட்டின் கடற்தொழிலாளருக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளதாக அதிகார சபையின் தலைவர் சமந்த குணசேகர எச்சரித்துள்ளார். முன்னைய வெள்ளப்பெருக்குகளின் போது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் கழிவுகளை ஆற்று படுக்கைகள் ஊடாக கடலில் கலந்தன. ஆனால் இம்முறை பாரிய அளவிலான தாவர கழிவுகள், ஆடைகள், மரக்கட்டைகள், கண்ணாடி மற்றும் பிளாஸ்டிக் போத்தல்கள், விலங்குகளின் எச்சங்கள் என பல்வேறு கழிவுகள் கடலில் கலந்துள்ளதாக தெரிவித்தார். கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், யாழ்ப்பாணம், புத்தளம், கற்பிட்டி, மன்னார், நெடுந்தீவு மற்றும் கிழக்கு மாகாணம் ஆகிய பகுதிகளில் கடற்கரையோரங்களை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நக்கில்ஸ் மற்றும் சிவனொளிபாதமலை போன்ற மத்திய மலைநாட்டின் வனப்பகுதிகளில் இருந்து அடித்து வரப்பட்ட தாவரக் கழிவுகள் கடல்சார் சூழல் தொகுதிகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளன. வெள்ள நீர் வடிந்த பின்னரும் ஆறுகள் மற்றும் குளங்களில் பிளாஸ்டிக் அல்லது பொலித்தீன் கழிவுகளை வீசுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் இவ்வாறான கழிவுகள் கடலில் கலப்பதை தடுப்பதற்காக ஆறுகள் கடலுடன் சங்கமிக்கும் இடங்களில் பாதுகாப்பு வலயங்களை அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தலைவர் குணசேகர குறிப்பிட்டுள்ளார். மாசடைந்துள்ள 143 கிலோமீட்டர் நீளத்திலான கடற்கரை பகுதியை சுத்தப்படுத்தும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்காக சுமார் 5280 மனித நேரங்கள் தேவைப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் 13 பிராந்திய அலுவலகங்களின் ஒத்துழைப்புடன் கூலி தொழிலாளர்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் இணைந்து கழிவுகளை சேகரித்து அகற்றும் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. இந்த சுத்திகரிப்பு பணிகளை நிறைவு செய்ய குறைந்தது 3 வாரங்கள் எடுக்கும் என அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர். 24 மணித்தியாலங்களுக்குள் மகாவலி ஆற்றையொட்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அறிவிப்பை நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ளது. மகாவலி ஆற்றின் சில வடிநில பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு முதல் பெய்து வரும் மழை மற்றும் மகாவலி ஆற்று படுக்கையின் மேல்மட்ட நீர்த்தேக்கங்களில் இருந்து வெளியேற்றப்படும் நீர் காரணமாகவே இந்த வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கிண்ணியா, மோதூர், கந்தளாய், சேருவில, வெலிகந்தை, லங்காபுர, தமன்கடுவ மற்றும் திம்புலாகலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு உட்பட்ட மகாவலி ஆற்றை ஒட்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் விசேட அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்தோடு மட்டக்களப்பு பொலனறுவை வீதியின் கல்லேல பகுதியில் சோமாவதி ராஜமகா விகாரைக்கான பிரவேச வீதி மற்றும் சோமாவதி ராஜமகா விகாரையை சூழவுள்ள பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் விமான பயணச்சீட்டு மற்றும் கடவுச்சீட்டின்றி விமானத்தில் பயணி ஒருவர் ஏறிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நோர்வேயின் ஒஸ்லோவிற்கு பயணமான பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பெயர் குறிப்பிடப்படாத குறித்த பயணி ஏறியுள்ளார். விமானத்தில் பயணிக்கவிருந்த பிற பயணிகளை பின்தொடர்ந்து சென்ற அவர் பாதுகாப்பு சோதனை நடைமுறைகளையும் தவிர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வேறொரு பயணிக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கையில் அவர் அமர்ந்திருந்தமையால் விமான பணிப்பெண்கள் அந்த நபரை கண்டறிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து விமான ஊழியர்கள் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளதாகவும் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.